ramya joo நிறைய இடத்துல செருப்பால் அடிச்சுக்கணும் செருப்பால் அடிச்சுக்கணும் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இன்னைக்கு எபிசோடுக்கான செகண்ட் ப்ரோமோலையும் அதே தான் சொல்றாங்க. தயவு செஞ்சு யாராவது செருப்பு கழட்டி கொடுங்கடா, அடிச்சுக்கிட்டோம்டா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா வந்ததுலேருந்தே டிராமா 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 ஃபுல்லாக டிராமா போட்டிருக்க ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ramya joo தான். அவங்க ரெண்டு மூணு தடவை மயக்கம் போட்டிருக்காங்களே, அதுலேயே எனக்கு பெருசாக சந்தேகமாக இருக்கு. ஏன்னா சில பேர் ஆல்ரெடி வீட்டுக்குள்ளே அதை டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி அவங்க ட்ரா இது மயக்கம் போட்டு விழுறது லைட்டாக ட்ராமா மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா அவங்களை யாராவது அட்டாக் பண்ணிட்டா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துட்டா உடனே மயக்கம் போடுற மாதிரி அவங்க பண்றது. அதே மாதிரி அந்த சமயத்தில் பேசுறது எல்லாமே அவங்களுக்கு எப்படி கேட்குது, என்ன தூக்கிட்டு போனாங்க எல்லாமே எப்படி ஃபீல் ஆகுது, ஒரு ஒருத்தவங்க உண்மையிலே மயக்கம் போட்டால் இதெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரியும் கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ramya joo பயங்கரமான ட்ராமா போடுறாங்க அப்படின்றது ஆப்வியஸாக தெரிஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் kamruddin வந்து நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக பாசிட்டிவ் மாறிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி. அதாவது அவர்கிட்ட இருக்க நெகட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன்ல, அது எனக்கு என்னமோ அப்படி தான் ஃபீல் ஆகுதுங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த வீடியோ இதே மாதிரி நிறைய வீடியோ நானும் போகிறது உங்களுக்கு சஜஸ்ட் ஆகும். எனிவேஸ் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த kamruddin வந்து இந்த செகண்ட் ப்ரோமோல என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி தான் எனக்கும் வந்து லாஸ்ட் வீக் வந்து இந்த மாதிரி ஒஸ்ட் பர்ஃபார்மர்லாம் சொன்னாங்க, அதுக்கெல்லாம் பெருசாக ரியாக்ட் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது உன்னை நான் அண்ணான்னு கூப்பிட்டேன்ல, எனக்கு இது வேணும், என்ன நான் செருப்பால் அடிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏமா அண்ணா தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரிலாம் நீ கூப்பிட்டா உன்னை யாருமே ஒஸ்ட் பர்ஃபார்மர் சொல்லக்கூடாது, உன்னை யாருமே நாமினேட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஏதாவது ரூல் இருக்கா? இதுக்கு தாண்டா இந்த ட்ராமா பண்ணாதீங்க, இந்த அன்பு கேங்கை ஃபார்ம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றது. இந்த அன்பு கேங் ஒரு சைடில் ஆல்ரெடி நடிச்சு நடிச்சு கொன்னுகிட்டு இருக்கு. இதுல இந்த பீஸ் வேற, இது அன்பு கேங்ல இருக்கா இல்ல இந்த சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருக்காங்களே அந்த ஆக்ஷன் டிராமா கேங்ல இருக்கா என்னன்னு ஒண்ணுமே புரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ramya joo வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே ஆக்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கேரக்டர் என்ன அப்படின்றது திவாகர் கூட சண்டை போடும் போதே கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஃபர்ஸ்ட் சண்டை ஞாபகம் இருக்கா? திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரி ஃப்ரூட் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அதுதான் இந்த பிக் பாஸ் அவுட் ஹவுஸோட முதல் சண்டைன்னு நினைக்கிறேன், பெரிய சண்டை. ஸோ அந்த சண்டையில தான் பார்த்தீங்கன்னா ramya joo யாருன்னு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஒரு வார்த்தைக்கு அர்த்தமே தெரியல. அதுக்கப்புறம் அர்த்தம் ஒருத்தவங்க சொல்றாங்க, அவர் சொன்ன வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாகவும் சொல்ல, கண்ட்ரி ஃப்ரூட்னு காமெடியாக தான் சொன்னார். ஆனால் அந்த வார்த்தையை வச்சு சண்டையை ஆரம்பிச்சு என்னை எப்படி நீ படிக்கலன்னு சொல்லுவேன்னு சொல்லிட்டு சண்டையை டைவர்ட் பண்ணி உட்காந்து அழுது அதை ஒரு ட்ராமாவாக போட்டாங்க பாருங்க. அங்கேயே தெரிஞ்சு போச்சு யாரா இவங்க, பெரிய ஆள் போல இவங்க அப்படின்ற மாதிரி அப்பயே ஃபீல் ஆயிருந்தது. அதுக்கு அடுத்தடுத்த நாட்களில் பார்த்தீங்கன்னா அவங்க ட்ராமா அதிகமாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்மியாயிடுச்சு. ஏன்னா அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய பேர் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் பார்வதி எப்போ தலையெடுத்தாங்களோ மற்ற கண்டென்ட் எல்லாமே அடங்கிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ramya joo இருக்கிற இடம் தெரியல. ஆனால் இப்போ ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இந்த மாதிரி அவங்களை ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிட்டா, நீ வந்து இந்த மாதிரி ரெண்டு சைடில் டபுள் கேம் ஆடுற அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லிட்டா உடனே அவங்களுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வந்துருது. உடனே மயக்கம் போடுறாங்க, இல்லை வந்து செருப்பால் அடின்றாங்க. நான் அதனால தான் சொல்றேன், எவனாவது செருப்பு இருந்தால் கழட்டி கொடுங்கடா அடிச்சுக்கிட்டோம். ரொம்ப தடவை அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கு செருப்பால் அடிச்சுக்க போறேன், செருப்பால் அடிக்கணும், என்னை நானே செருப்பால் அடிக்கணுன்றாங்க. ஸோ அதனால தான் சொன்னேன், எவனா கழட்டி கொடுங்க, டப்பால் டப்பால் அடிச்சுக்கிட்டோம். மேட்ரு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ramya joo வந்து இந்த மாதிரிலாம் ஒரு ட்ராமா பண்றாங்களே, அது அழுவுறது, இதெல்லாம் இதெல்லாம் அவங்களுக்கு சிம்பத்தி ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபிக்ஸ்டாக இருக்காங்க. ஏன்னா மூணு வாரம் வீட்டுக்குள்ளே இருந்தாலே நம்ம வந்து நமக்கான அமௌண்ட் அதுக்கேற்ற பேமெண்ட் அவங்க கால்குலேட் பண்ணிருக்காங்க போல. ஸோ மூணு வாரத்துக்கு நம்ம வந்து பிக் பாஸ் விட்டு வெளியே போகக்கூடாது, அப்படி வெளியே போகலன்னா அதுக்கான ஒரு அமௌண்ட் வரும்ல, அந்த அமௌண்ட் வச்சு எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க கால்குலேஷன் போட்டு வந்திருக்காங்க. ஸோ மூணு வாரத்துக்கு இருக்கிறதுக்கு அவங்க என்ன பண்றாங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்லேயே இருக்கணும், நம்ம நாமினேட் ஆகாம இருக்கணும் அப்படின்றது மேக்ஸிமம் அவங்க இது பண்றாங்க.
அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் ஹவுஸில் இருக்க எல்லாருக்கூடயும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஜெல்லா வரதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது கனி அவங்க கேங்கில் போய் பயங்கரமாக ஜெல்லா வரதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த கேங்கில் தான் எண்ணிக்கை அதிகம். ஸோ இவங்க ஓட்டு போட்டால் நம்ம நாமினேஷனில் வந்துருவோம். ஸோ நாமினேஷன் வரக்கூடாதுன்னா எல்லாருக்கிட்டையும் நம்ம ஒரு மாதிரி பாண்டிங் கிரியேட் பண்ணோம்னா, அக்கா தம்பி அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிங் கிரியேட் பண்ணோம், நாமினேஷன் நம்ம யாரும் நாமினேட் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சாங்க. ஆனால் இது அதுக்கான வீடு இல்லைம்மா. இவங்க அண்ணான்னு கூப்பிட்டா இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லவே கூடாதான். ஏன் நீ அப்போ எப்படி எப்படி சொல்றது, பிக் பாஸ் வீட்டில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தான் கூப்பிட்டுட்டு இருக்கானுங்க. அதுக்கோசம் யாருமே நாமினேட் கூட பண்ணக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்? என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க ஆக்டிங் வந்து ஒரு ஒரு நாளுக்கும் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்ணோம். இன்னொன்று கமுர்தீன் கமுர்தீன் வந்து இந்த இடத்துல கேட்குறாருல, ஏய் என்ன நீ இப்போ எதுக்கு இந்த மாதிரி ட்ராமா பண்ணிட்டு இருக்க, நீ வந்து ஃபேக்கு தான் ஃபேக்கு தான் சொல்றாருல, அதை யாராவது ஒருத்தவங்க கிளியராக அவங்க மூஞ்சிக்கு முன்னாடி சொல்லணும்னு நினைச்சேன். எனக்கு தெரிஞ்சு கமுர்தீன் வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக சொல்லிட்டாரு. ஏன்னா எல்லாருமே என்னன்னா அந்த பொண்ணு எமோஷனலாக இருக்குப்பா, அதுக்கிட்ட ஏதாவது சொல்லிட்டு உடனே அழுவ ஆரம்பிச்சிரும்பா அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்படி எமோஷனலாக அழுவுற போனாங்க, இப்படி வந்து எகிரிட்டு வருது, ஏன்னு சொன்னா போதும் உடனே பொத்துக்கிட்டு வருது. அப்புறம் என்ன அண்ணா என்ன தம்பி என்ன இப்படி வந்து கிளி கிளி கிளிக்கிறிய சொர்ணாக்கா மாதிரி அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அதுதான் என்ன பொறுத்த வரைக்கும் இருக்கு. ஏன்னா இந்த வீட்டில் வந்து நிறைய பேர் ட்ராமா பண்றாங்க. எக்ஸாம்பிளுக்கு சபரி வந்து ட்ராமா பண்றாரு. அதாவது ஆக்டிங் ஓவர் ஆக்டிங் சொல்லுவாங்களே, சபரியோட ஓவர் ஆக்டிங் இருக்கு, கனி அவங்களோட ஓவர் ஆக்டிங் இருக்கு, எல்லாமே பாச பிணைப்புல ஒன்னோட ஒன்று பிணைஞ்சு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது எல்லாமே இருந்தாலும் ramyajoo வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள மாதிரி எப்பவுமே ஆக்ட் பண்றது இல்லை. சடனாக ஒரு ஆக்டிங்கை போடுவாங்க. ஆனால் அந்த ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆக்டிங்கோட எப்படி சொல்ல தூக்கி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர பர்ஃபார்மன்ஸை போட்டு உடனே அழுவுறது. இந்த அரோரா கூட ஒரு பிரச்சனை வந்தது பார்த்தீங்களா, அந்த பிரச்சனையிலும் அதே மாதிரி தான். என்னன்னா செருப்பால் அடிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பல இடத்துல அவங்க வந்து செருப்பால் அடிச்சுக்கணும் செருப்பால் அடிச்சுக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஸ்டோரி சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஸ்டோரி சொல்லும் போது அவங்களுக்கு அப்போ தான் ஒரு பேட் நேம் கிரியேட் ஆயிருக்கும். இந்த மாதிரி வந்து இந்த பொண்ணு வந்து டபுள் கேம் ஆடுது அப்படின்ற மாதிரி அரோரா சொல்லியிருப்பாங்க. உடனே இன்னைக்கான ஸ்டோரி சொல்கிறத நான் போய் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி போயிருப்பாங்க. கேட்டால் இன்னைக்கு எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு, அதை மாற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது எப்படிங்க, அது வந்து உங்கள் சென்டிமெண்ட்டான எல்லாருக்குமே ஆக்சுவலாக கஷ்டம் இருக்க தான் செய்யுது, உங்களுக்கும் கஷ்டம் இருக்குது. அந்த ஸ்டோரி கேட்கும்போது உண்மையிலேயே எல்லாரும் கஷ்டமாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதை வச்சு மட்டுமே ஒரு சிம்பத்தி கேமு சிம்பத்தி ட்ராமா ஆடியே பிக் பாஸ் இது வீட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது நாள் சர்வைவ் ஆகணும்னு நினைக்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் தப்பு. நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்துட்டு ஏதாவது கேம் ப்ளே பண்ணுங்க, அதை விட்டுட்டு மற்றவங்களுக்கு சொம்படிக்கிறதால இங்கே வந்து உள்ளே இருக்க முடியாது. அதுதான் என்ன பொறுத்த வரைக்கும் ஃபீல் ஆகுது. அதனால தான் சொல்கிறேன், கமருதீன் மாதிரி ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டான இஷ்யூ அட்ரஸ் பண்ணும்போது அவருக்கு பாசிட்டிவாக ரெஸ்பான்ஸ் வரும். இப்போ பாருங்க, கமெண்ட் செக்ஷனில் போய் பாருங்க, அந்த ப்ரோமோட கமெண்ட்ஸில் எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எப்பா கமருதீன் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கரெக்டான ஆளை வந்து அடிக்கிறடா நீ அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, கரெக்டான இஷ்யூ எடுத்து இவங்க அட்டாக் பண்ணும்போது இவங்களை யாரும் தப்பு சொல்ல போறது இல்லை. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் வாட்டர் மேன் எல்லாம் போட்டு பொழக்கும் போது அப்பதான் பார்த்தீங்கன்னா வார்த்தையை விடும்போது தான் எல்லாருமே கமருதீனை அட்டாக் பண்றது. மற்றபடி இந்த மாதிரி இஷ்யூ எடுத்து அட்ரஸ் பண்ணும்போது உண்மையிலே கமருதீனுக்கான சப்போர்ட் வந்து இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக கமருதீனை வந்து எந்த அளவுக்கு தூக்கி போட்டு மெதி மெதின்னு மிதிச்சிட்டு இருந்தோமோ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பர்ஸ்பெக்டிவ் மாத்துறாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. இது எவ்வளோ நாள் போக போகுதுன்னு தெரியல. ஆக்சுவலாக இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாத்திட்டு இருக்காரு. மேபி இதே மாதிரியே அவரோட இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா போச்சுன்னா நெக்ஸ்ட் வீக்ல அவருக்கான ஓட்டிங்கும் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்பயே பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கான ஓட்டுகள் வந்து ஏறுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட சேஞ்சஸ் வந்து டிராஸ்டிக்காக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அவரோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் நேற்று பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நேற்று லைவ்ல வந்து அவரோட ஆக்ட் பண்ணி காமிச்சிருப்பாரு. உண்மையிலே சொல்கிறேன், தரமாக ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அப்போ தான் தோணுச்சு, டேய் இந்த பீஸுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குடா, பயங்கரமான டேலண்ட் இருக்குடா, அப்புறம் ஏன்டா இவன் இதெல்லாம் காமிக்கிறத விட்டுட்டு தேவையில்லாமல் இதில் தேவையில்லாத பஞ்சாயத்தில் வந்து இவன் எதுக்கு வாயை விட்டுட்டு இருக்கான் அப்படின்ற ஃபீல் தான் எல்லாருக்குமே வந்திருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஆக்டிங் டேலண்ட் இருக்குது. அதாவது ஒரு டேலண்ட்டை வெளிப்படுத்தி எனக்கு தெரிஞ்சு இப்படியே கொண்டு போயிருக்கலாம். அவர் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நான் வந்து வில்லன், அதாவது எப்படி சொல்கிறது, கிட்டத்தட்ட அந்த ராணுவ இருக்கார்ல, ராணுவ மாதிரி நான் வந்து ஒரு எப்படி சொல்ல வில்லன் மாதிரியே என்ன காமிச்சிக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சாரா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாரு. மேபி அது ஒர்க் அவுட் ஆகல, அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மாத்துறாரா என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ வரைக்கும் சொல்றேன், கமருதீன் ஒரு ஓட்டவை தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ இந்த பீஸ் நல்லா இருக்கு, எப்போ வந்து திருப்பி அந்நியனா மாறும் தெரியாது. ஆனால் அது வர வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இதே மாதிரியே பண்ணிட்டு இருந்தாருன்னா அவருக்கு ஓட்டுகள் இன்க்ரீஸ் ஆகும், அவருக்கான சப்போர்ட்டுகள் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ரம்யா ஜோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, அது வந்து எப்படி சொல்றது, சில பேர் யோசிக்கலாம், அதாவது இவங்க வந்து உண்மையிலேயே கஷ்டப்படுறாங்க, உண்மையிலேயே அழுகுறாங்க, அவங்களுக்கு அகேன்ஸ்டாக யாராவது பேசினா அவங்களுக்கு கோவம் வரதானே செய்யும், அவங்களுக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்னா கோவம் வரதானே செய்யும் அப்படின்ற மாதிரி அது ஜென்யூனான ஒரு இதுன்னு நினைக்கிறீங்களா, அதாவது எமோஷன் நினைக்கிறீங்களா? இல்லைங்க ramya joo வந்து பயங்கரமான ஒரு எப்படி சொல்ற ஆக்டிங்கை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். அவங்களுக்கான கோவம் எப்படி வருது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் பயங்கரமான கோவமாக தான் இருக்குது. அந்த கோவத்தை வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு கோவம் வந்து அவங்களுக்கு வருது, இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனால் அந்த கோவத்தை எக்ஸ்ட்ரீம் வந்து அவங்க இன்னும் காமிக்கல. அவங்க வந்து ஃபுல்லாக காமிச்சாங்கன்னா எப்படி சொல்றது, அவங்க வாயிலேருந்து வர வார்த்தைகள் வந்து இன்னும் உச்சமாக இருக்கும். கமருதீன்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி அவங்க வந்து அவங்க வாயிலேருந்து வர வார்த்தைகள் ஒன்று ஒன்று இருக்கும். அதை நான் என்னமோ கம்பல்சரி பிலீவ் பண்ணுறேன். நான் வீடியோஸ் நிறைய பார்த்தேன், நான் அது தப்புன்னு சொல்ல. ஒரு ஒரு இடத்துல வந்து அவங்க எமோஷன் ஆகுறது எல்லாம் ஓகே. ஆனால் பிக் பாஸ் வீட்டில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ அவங்கள கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் நல்லா கலரணும்னு வச்சுக்கோங்களேன், யாரும் தாங்க முடியாது அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஸோ அவங்க வந்து இதுக்கப்புறம் யாராவது அண்ணன் தங்கச்சி யாராவது கூப்பிட்டாலும், ஏம்மா தாயை தயவு செஞ்சு என்ன அப்படி கூப்பிடாத, நீ யாராவது கூப்பிட்டேன்னா அதுக்கப்புறம் உன்னை எதுவும் சொல்ல முடியாது, உடனே உட்காந்து அழ ஆரம்பிச்சிருவேன். அரோரா அன்னைக்கு சொன்னாங்க, நான் கூட நம்பல, இவங்ககிட்ட எது பேசினாலும் உட்காந்து அழுறாங்க, செருப்பால் அடின்றாங்க, இவங்ககிட்ட எப்படி ஒரு பாயிண்ட் வைக்கிறது அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தது அரோரா. இன்னைக்கு தான் எனக்கு ஃபீல் ஆகுது, உண்மையிலேயே இந்த பீஸுக்கிட்ட யாருமே பேச முடியாதுடா. அவங்கள புகழ்ந்து பேசினா மட்டும் கிட்டத்தட்ட திவாகர் மாதிரி வச்சுக்கோங்க. திவாகர் வந்து புகழ்ந்து பேசினா ஓகேன்னு, இல்ல அவர் வந்து ஏதாவது தப்பு அப்படின்ற மாதிரி சொன்னா கேட்க மாட்டாரு, அங்கிருந்து கிளம்பிடுவாரு, எப்ப போப்பா அப்படின்ற மாதிரி போவாரு. ஆனா திவாகர் வந்து எப்ப போப்பான்னு சொல்லிட்டு போயிடுவாரு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படி போக மாட்டாங்க. ஏதாவது தப்பா சொல்லிட்டீங்கன்னா உட்காந்து உடனே அழுவுறது, ஒரு ஒரு கூட்டத்தை கூட்டுறது. இவங்க அழுதோன்னு பாத்தீங்கன்னா கனியக்கா, இந்த பக்கம் சபரி, இவங்கெல்லாம் வந்துருவாங்க. ஏன்னா இவங்களாம் புனிதர்கள், இவங்களாம் வந்து உடனே சமாதானப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க, உடனே ஒரு டிராமா கிரியேட் ஆயிடும். இதை தான் பாத்தீங்கன்னா ரம்யா வந்து இவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலா ஃபீல் ஆகுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது ஓகே, ஓரளவுக்கு பாசிட்டிவ் கமருதீனுக்கு திரும்புது அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ அதை பத்தி உங்களுக்கு கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.